Pudhukottai மாவட்டம் கறம்பக்குடி அருகே உயிருடன் இருக்கும்போதே தங்கை இறந்து விட்டதாக கூறி வாரிசு சான்றிதழ் வாங்கிய சகோதரர்களின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு இதனை தட்டி கேட்ட தங்கை மற்றும் தங்கை கணவரை அடித்தும் உள்ளனர். நடந்தது என்ன?
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
Thanjavur மாவட்டம் நெய்வேலி வடபாதி தெக்கிக்காட்டு முக்கத்தில் வசித்து வந்தவர் காந்தி நேசன். இவர் உடல்நலக்குறைவால் 17 மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்துள்ளார். காந்திநேசனுக்கு பவுன் ரோஜா என்ற மனைவியும் விநாயகமூர்த்தி, சரவணன், ராஜா, கண்ணதாசன் என்ற 4 மகன்களும் தேவி என்ற ஒரு மகளும் உள்ளனர். தேவியை அவரது தந்தை ஆலங்குடியை சேர்ந்த சக்கரவர்த்தி என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். தேவி கணவன் வீட்டில் வசித்து வருகிறார். சகோதரர்களில் 4 பேரில் மூத்த சகோதரரான விநாயகமூர்த்தி ஏற்கனவே உடல்நலக்குறைவால் உயிரிழந்துள்ளார். அதேபோல் காந்திநேசன் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவர் இறந்ததற்காக ஒரத்தநாடு தாலுகாவில் மனு அளித்து இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் வாங்கியுள்ளனர் தேவியின் சகோதரர்கள். இந்த வாரிசு சான்றிதழில் தேவியும் இறந்துவிட்டதாக பொய் கூறி அவரது சகோதரர்கள் ஏமாற்றி வாரிசு சான்றிதழ் பெற்றுள்ளனர். அதற்கு உடந்தையாக சகோதரர் கண்ணதாசனின் உறவினர் ஒருவர் ஒரத்தநாட்டில் வருவாய் அலுவலராக பணிபுரிந்து வருவதாகவும் அவர்தான் தன்னுடைய பெயரை நீக்க முழு காரணம் எனவும் தேவி குற்றம் சாட்டுகிறார்.
எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. 1.5 வருஷம் ஆயிடுச்சு எங்கள் அப்பா இறந்து. வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கினாங்க. அதில் என் பேரை இறந்து விட்டாருன்னு சேர்த்துருக்காங்க. எங்கள் அண்ணன் மூத்தது இறந்துருச்சு. பாக்கி 3 பேர் பேர் சேர்த்துட்டு என் பேரை இறந்துட்டாருன்னு சேர்த்துட்டாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியலை. இதில் அதிகாரிகளும் நீங்கள் வந்து துணை போயிருக்கீங்க. அதனால நான் வறுமையாக கண்டிக்கிறேன் உங்களை. எனக்கு ஒன்றும் தாங்க முடியலை. எது என்ன சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. எங்கள் அண்ணங்களுக்கு நீங்கள் தான் சரியான பாடம் கற்றுப்பிக்கணும், தண்டனை கொடுக்கணும் நீங்கள் எங்கள் அண்ணன் 3 பேருக்கும். கண்ணதாசன் ஒரு அண்ணன், அந்த அண்ணனோட மச்சான் தான் வந்து இவ்வளோ வேலையும் பார்த்தது. அவர் பேர் ஐயப்பன். ஆரை அவர் பேர் ஐயப்பன்.
இப்போ என் ஒய்ஃபோட அன்னைங்க வந்து என் ஒய்ஃபு இறந்து போச்சுன்னு சொல்லி மனு கொடுத்து சான்று வாங்க முடியலை. அதன் பிறகு வந்து வாரிசு சான்றில் வந்து பேரை நீக்கிட்டு எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து அதிகாரிகள் உடந்தை போயிருக்கிறாங்க. அது என் ஒய்ஃபோட நாலாவது அண்ணன் கண்ணதாசனுடைய ஒன்று விட்ட மச்சான் வந்து ஆரையா இருக்கார், ஐயப்பன் சொல்லிட்டு. அவர் தான் இதில் முழுக்க முழுக்க வேலையை பார்த்துருக்காரு. இது சம்மந்தமாக வந்து ஏன் என் பேரை வந்து இப்படி இறந்து போய்த்தான்னு சொல்லி கேட்டு ஏன் என் பேரை சேர்க்காம வாரிசு சான்று வாங்கினேன்னு என் மனைவி கேட்கறதுக்கு அவங்க அப்பா வீட்டு கடைக்கு போணுச்சு. அவள் என் மனைவியும் தாக்கி என்னையும் தாக்கி ரெண்டு பேரையும் அடித்து உனக்கு தெரிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு அதிகாரத்து முறையில் பேசுகிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியலை. சிஎம் செல்லுக்கு மனு கொடுத்துருக்கு. அவங்களுடைய பார்வைக்கு போணுச்சா என்னங்கிறது எங்களுக்கு தெரியலை. இதுக்கு தகுந்த நடவடிக்கை உடனே எடுக்கணும்.
தேவி இறந்ததாக கூறி சகோதரர்கள் வாரிசு சான்றிதழ் வாங்கியது தேவிக்கு தெரியாமல் இருந்து வந்த நிலையில் உறவினர்கள் மூலம் இந்த விஷயம் தேவிக்கு தெரிய வந்துள்ளது. தகவல் அறிந்த தேவி அருகே உள்ள கடையில் ஆன்லைன் மூலமாக வாரிசு சான்றிதழை பெற்று பார்க்கும்போது அதில் தன்னுடைய பெயர் நீக்கப்பட்டுள்ளது தெரிய வந்தது. தேவியின் சகோதரர் ராஜா கரம்பக்குடி உள்கடை வீதியில் தனது தாயார் பெயரில் ஜுவல்லரி கடை ஒன்றை நடத்தி வருகிறார். அவரது கடைக்கு சென்று தேவி மற்றும் அவருடைய கணவர் சக்கரவர்த்தி இறப்பு சான்றிதழ் குறித்து முறையிட்டுள்ளனர். அப்போது தேவியின் சகோதரர் தேவியையும் அவரது கணவரையும் தாக்கியுள்ளார்.
இன்றைக்கி நான் போயிட்டு எங்கள் அண்ணனை வந்து கேட்டேன், இப்படி இறந்துட்டேன்னு சொல்லிட்டு வாரிசு சர்டிஃபிகேட்டில் சேர்த்துருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நான் இதெல்லாம் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு என்னை வந்து அடிக்கிறாங்க. என்னை வந்து ரொம்ப மானகன படுத்திட்டாங்க. வாயில் வந்ததெல்லாம் என்னை பேசுகிறாங்க. எங்கள் வீட்டுக்காரையும் அடிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அவர் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருந்தார், அவரையும் அடிச்சிட்டாங்க. என்னை வந்து சேலையை அவுத்து விட்டாங்க. என்னை சேலையை அவுத்து விட்டு மானகண்டப்படுத்தி வாயில் வந்ததெல்லாம் என்னை பேசிட்டாங்க. ஆமாம், நான் வந்து இப்போ ரொம்ப முடியாமல் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் பேச முடியலை, என்னால் தாங்க முடியலை. நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரியலை. என்னை இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கிட்ட.
இதில் காயமடைந்த சக்கரவர்த்தி மற்றும் அவரது மனைவி தேவி அருகே உள்ள கரம்பக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சகோதரி உயிருடன் இருக்கும் போதே இறந்ததாக கூறி வாரிசு சான்றிதழ் வாங்கியது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சொத்தில் பங்கு கொடுக்க கூடாது என்பதற்காக சொந்த சகோதரர்களே தங்கை உயிரிழந்ததாக சான்றிதழ் பெற்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.